அருட்புகழ். வேலின் பெருமை. சூரர்களைக் கொன்றழித்த சுப்பிரமணிய மூர்த்திவேல், வீரர்தமைக் காப்பாற்றும் விரதம் கொண்ட வெற்றிவேல், என்றும் ஞானியர்க்கு தீட்சை தரும் நாதசக்தி யானவேல், யோகியர்க்கு காட்சி தரும் நாதன் கொண்ட ஞானவேல், இந்த அண்டமெல்லாம் சுத்தி வந்து அருள் கொடுக்கும் தங்கவேல், பெண்டிர் குலம் காத்து நிற்கும் கருணையுள்ள கந்தவேல், நன்கு ஆறெழுத்தை ஜெபித்தவரை ஆட்கொள்ளும் தூயவேல், பாரெழுத்தும் துயரெல்லாம் ஓட்டிவிடும் மாயவேல், வந்து பிணிகளெல்லாம் விரட்டி நமக்கு தெம்பு தரும் சக்திவேல், துணிவு தந்து பகைமைதனை துரத்திவிடும் யுத்தவேல், நமது அஞ்ஞான இருள் தன்னை அகற்றிவிடும் சுத்தவேல், மெய்ஞானச் சுடர் தருமே மேன்மையுள்ள சித்தவேல், செய்த முன்வினைகள் களைந்திடுமே முருகன் கை உற்றவேல், மும்மலங்கள் விலக்கிடுமே முன் உமையுடன் பெற்றவேல், வந்து கோடி முறை காண்பவரின் குலத்தொடரை காக்கும் வேல், நாடி குறை கூறுவோரின் நெஞ்சமதை தேற்றும் வேல், வழி நடந்து வருவோரின் விதி மாற்றி எழுதும் வேல், தமிழ் மொழி கடைந்து புகழ்பாடும் புண்ணியரால் மகிழும் வேல், தமிழ் மொழி கடைந்து புகழ்பாடும் புண்ணியரால் மகிழும் வேல். முற்றிற்று.